ஹலோ, வணக்கம்.
வணக்கம் தம்பி. வணக்கம் தம்பி.
வணக்கம். உங்க பேர் என்னக்கா?
என் பேர் செல்வி.
எந்த மாவட்டம்?
விருதுநகர் மாவட்டம், தொகுதி தென்காசி.
தொகுதி வந்து தென்காசி தொகுதி வருது.
ஆமாம், தொகுதி வந்து தென்காசி.
இப்போ நீங்கள் வந்து தென் மாவட்ட பகுதியில் இருக்கீங்க.
ஆமாம், தென் மாவட்ட பகுதி தான், தென் மாவட்ட பகுதி.
அந்த பகுதியில் இப்போ இந்த திருமாவளவன் வழக்கறிஞர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு? நீங்கள் ஏதோ கருத்து சொல்லணும்னு சொன்னீங்களா?
அதெல்லாம் நிறையா ஓடிக்கிட்டு இருக்கு தம்பி.
ஆ ஆ
நிறையா நிறையா இப்போ பூரா யாரை பார்த்தாலும் அதுதான் பேசி, மக்கள் பூரா அதைத்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, இப்போ திருமாவளவன் வந்து விடுதலை சிறுத்தை கட்சின்னு இருக்கு அந்த கட்சி.
ஆமாம், விடுதலை சிறுத்தை தான், சிறுத்தை குட்டிகள்
அந்த கட்சி பேரில் சாதி கிடையாது.
சாதி கிடையாது.
ஆனால் அவர் வந்து முழுக்க முழுக்க ஒரு தமிழ்நாட்டுக்கான கட்சியாக பண்ணுறாரா, சாதி கட்சியாக பண்ணுறாரா?
சாதி கட்சி தான், சாதி கட்சி, பறையர் சாதி கட்சி தான்.
இல்லை, எந்த அடிப்படையில் அப்படி சொல்கிறீங்க?
எந்த அடிப்படைனா அவங்களுக்கு மட்டும் தானே. இப்போ இந்த ஏர்போர்ட் மூர்த்தி எல்லாம் அவங்க சாதிக்காரங்க தான் இந்த அடிச்சு உள்ள குண்டர் சட்டத்தில் உள்ள போட்டிருக்காப்புல.
சரி.
இப்போ கோர்ட்டில் போய் இந்த கவாய் மலை செருப்பு அடிச்சாப்புலன்ட்டு டெல்லியில் நடந்ததுக்கு கோர்ட்டில், சென்னை கோர்ட்டில் போய் போராட்டம் பண்ணிட்டு வெளியே வரும்போது பாவம் ஒரு வக்கீல் வந்து அது வண்டியை பார்க்கும்போதே, டிவியில் பார்க்கும்போதே நமக்கே பார்க்கும்போது தெரியுது. இப்போ எந்த இடமும் இல்லை, சென்னையில் கிடையாது.
ஏன்னா அல்ல இல்லை, அந்த அந்த வீடியோவை பார்க்கும்போது இடிக்கிறதுக்கு முன்னாடியே நின்று வேணும்னே முறைச்சது மாதிரியும் சொல்கிறாங்களே, அது எப்படி?
எந்த இடத்துலையுமே இப்போ குறுக்கால இந்த பக்கம் அந்த பக்கம் 4 ரோடு இருந்தா வண்டி இந்த பக்கம் அந்த அந்த வக்கீல் வந்து குறுக்கால வாராப்புல, இவங்க நேராக போகிறாங்க, வண்டி குறுக்கால வருது, வந்த வண்டியை நிப்பாட்டிட்டாப்புல.
ஆ
வண்டியை நிப்பாட்டி யாரு,
இல்லை, இடிக்கிறதுக்கு முன்னாடி நிப்பாட்டினது மாதிரிலாம் அந்த வீடியோ தெரியுது.
ஆமாம், வெடிக்கிறதுக்கு முன்னாடியே வண்டியை நிப்பாட்டிட்டாப்புல. இங்கிட்டு ஒரு வண்டி போகுது, இங்கிட்டு ஒரு வண்டி போகுது, இந்த வண்டி வரவும் நிப்பாட்டிட்டா இடிச்சிருவோம்னு நினச்சி வண்டியை நிப்பாட்டும் போது வண்டியை கீழே போட்டாப்புல. வண்டியை நிப்பாட்டிட்டு யார் வந்த வண்டி இப்படி குறுக்கால வராங்களேன்னு பார்க்கும்போது திருமா வண்டி, திருமா வண்டிங்கவும் நின்றுட்டு பார்த்துட்டு கிளம்பும் போதே போலீஸுக்காரன் வந்து நீ எப்படி பார்ப்பன்னு போலீஸ்காரன் வந்து தட்டி விட்டா விரட்டி அடிக்கிறாப்புல.
ம்.
விரட்டி அடிக்கவும் பின்னாடி
இல்லை, போலீஸ்காரவங்க வந்து அடிக்கலை. போலீஸ்காரவங்க வந்து
தள்ளி விட்டாங்க, தள்ளி விட்டாங்க, காட்டுறாங்களே, தள்ளி விட்டாங்க.
அந்த கும்பல, ஆனால் அடிக்கிறது 4-5 பேர் உடையாந்து அடிக்கிறாங்களே,
ஆமாம், பின்னாடி வந்து போலீஸ்காரர் வரவும் பின்னாடியே வந்து இப்போ 4-5 பேரா 10 பேர் பூராம வெள்ளை சட்டையும் கருப்பு பேண்டும் போட்டு 10 பேர் அவன் விரட்டி.
ஏன் அப்படி அவங்க திடீர்னு இப்படி முறைச்சு அடிப்பாங்களா? திருமாவளவன் கூட மறுபடியும் ஒரு கூட்டத்தில் வந்து சொல்றாரு, முறைச்சா அதனால அடிக்க
ஒரு தலைவனா இருந்தா கீழே விழுந்தோம்னா நடு ரோட்ல விழுந்தா அவங்களுக்கு ஒரு தலைவன் வந்து வண்டியில உட்காந்துக்கிட்டே வேடிக்கை பார்க்க கூடாது.
வந்து தூக்கி ஆமா.
வண்டியில தூக்கி விட்டு ஆறுதல் சொல்லி பார்த்து பாப்பான்னு சொல்லியிருந்தா இப்ப திருமாவுக்கு புகழும் பேரும் ஓங்கிருக்கும், இன்னும் ஓங்கிருக்கும்.
ஆஹா, சூப்பரா நல்ல பேர் கிடைச்சிருக்கும், நல்ல பேர் கிடைச்சிருக்கும், அருமையான தலைவர்னு.
அதை விட்டு பற்றி பின்னாடி குண்டர்களை கூட்டிட்டு வந்துக்கிட்டு திருமாவே இது திருப்பி அடி என்னமோ ஒரு வசனம் வருமே, அடங்க மறு அத்து, அடங்க மறு அத்து இரு திருப்பி அடி.
அடங்க மறு அத்துமீறுன்னு என்னமோ சொல்லுவாரு. இல்ல, அதே நேரத்தில் அவங்களுடைய தலைவரை போய் முறைச்சா அப்புறம் அவங்க அடிக்க தானே செய்வாங்க.
முறைக்க யாருப்பா முறைப்பா? என்ன சாதி என்ன சாதினா தெரியும், யாரு முறை கீழே விழுந்தா உடனே யாருக்கும் கோபம்.
இல்லை, அவர் திருமாவளவனே சொல்றாரு, அவர் என்ன சாதின்னே எங்களுக்கு தெரியாது, ஆனால் முறைச்சாரு அதனால அடிச்சான், அடி சரியா உழுவலங்கிறாரு.
அதான் சரியா நல்லா அடிச்சிருக்க வேண்டியதுதான், கொண்டிருக்க வேண்டியதானே. இப்ப ஜெயிலுக்குள்ள போனவங்களே எல்லாம் அடிச்சு அடிச்சு கொல்றாங்களே, அது மாதிரி அடிச்சு கொண்டிருக்க வேண்டியதானே இந்த வக்கீல பாவம்.
இல்லை, இப்போ நான் என்ன சொல்றேன்னா, திருமாவளவன் மேலே இப்போ எனக்கோ உங்களுக்கோ தனிப்பட்ட முறையில் எந்த விதமான கோபமும் கிடையாது.
அதுக்கப்புறம் நான் மக்கள் கருத்துதான்ப்பா, இது மக்கள் கருத்துதான். நாங்க வந்து மக்கள் தான் பேசுற மொழிக்கு.
ஆனால் அவருக்கு வயசு ஒரு 50 வயசுக்கு மேலே ஆகுது, அவருடைய குணம் மாறணும்ல, ஒரு அமைதி, ஒரு நல்ல குணம்.
60 வயசாச்சு, 60 வயசாச்சு, எனக்கு 60 வயசாச்சு, திருமாவுக்கும் 60 வயசாச்சு.
இல்லை, கோபம் வந்து இருக்க இருக்க குறையணும்ல. அவன் அடி, அவன் என்ன முறைச்சான் அதனால அடிச்சான், அடி சரியா உழுவல அப்படிங்கிறாரு.
அந்த
அதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு மேடையில போய் ஒரு தலைவர் இப்படி பேசுவாப்ல, எந்த தலைவர்னாலும் இப்படி பேசுவாப்ல.
அதுவும் ஒரு கட்சி தலைவர் மட்டும் கிடையாதுங்க, ஒரு எம்பியா இருக்காரு.
இதான் சாதி ஒரு கட்சி தலைவர்.
அதுதான் நமக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு.
எம்பி ஒரு எம்பி போய் மக்களுக்கு உதவி செய்வாங்களா? இவரே இப்படின்னா அவங்க ஜாதி ஜனத்துக்கு எப்படி செய்வாப்புல? நல்லது செய்வாங்களா?
அதான் கேட்குறேன் என்ன.
ஊர் பொதுமக்கள் தானே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க, அவங்க ஜாதி மட்டும் தான் போட்டுச்சா? அப்ப அவங்க ஜாதி போட்டு இருந்துச்சுன்னா பொது தொகுதியில இது தனி தொகுதியில நிக்காம பொது தொகுதியில நின்று ஜெயிக்க சொல்லு. தனி தொகுதியில நின்றாலுமே எல்லா ஓட்டும் தானே வருது சிதம்பரத்துல.
தனி தொகுதியில் நின்னாலும் எல்லா சமுதாய ஓட்டும் அங்கே வந்து ஆரியர்கள் ஓட்டு போட்டிருப்பாங்க, கள்ளர் ஓட்டு போட்டிருப்பாங்க, வன்னியர் ஓட்டு போட்டிருப்பாங்க, முத்தரையர் எல்லா சமுதாயத்தை சார்ந்தவங்க தான்.
நீ எப்படி ஓட்டு வாங்குவாங்க? நீ எப்படி ஓட்டு வாங்குவாங்க? எல்லா சாதியும் இருக்குல்ல சிதம்பரத்துல, எல்லா சாதியுமே இருக்கு சிதம்பரத்துல.
இல்லை, இவர் இப்படி தொடர்ந்து பண்றாருங்கும் போது எல்லா சாதியும் ஓட்டு போடுறாங்களே, அப்போ அவருக்கு நல்ல பேர் தானே இருக்கு.
இன்னும் 26ல இருக்கு, 26க்கு தான் இருக்கு. ஆனா முதலமைச்சர் அதை கண்டுகொள்ளலைன்னா தென் மாவட்டத்துல இருந்து கன்னியாகுமரியில இருந்து காசி வரைக்கும் பூராமே ஓட்டு, தமிழ்நாடு ஃபுல்லா கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரைக்கும் ஓட்டு மாறும்.
இல்லை, நீங்கள் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி ஆட்சி
செல்லாத ஓட்டை கூட போட்டுருவாங்க, செல்லாத ஓட்டு கூட. எடப்பாடி பழனிசாமி துரோகம் பண்ணதுனால 10.5% வன்னியருக்கும் கொடுக்கும். வன்னியருக்கும் நமக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, ரெண்டு பேரும் எல்லா ஜாதியும் ஒண்ணுதான்.
ஆமாம்.
என்ன எல்லா ஜாதியும் ஒண்ணுதான், வன்னியரும் நம்ம பிரிக்க கூடாது, அவங்களும் நம்மளோட சேர்ந்ததே ஒட்டு உறவுதே. இருந்தா கூட அந்த இதே பெரியவங்க அவங்க திருமாவளவன் இப்போ ஜாதிக்காரவங்களே பெரியவங்க எல்லாம் சொல்றாங்கல்ல தப்பு
ஆ
இப்ப இருக்கிறது அந்த குட்டி குருமான் தானே பேசுது, குஞ்சுக தானே பேசுது, சிறுத்தை குட்டிக தானே பேசுது. ஏன் அந்த அதே அவங்க ஜாதியில இருக்க பெரிய ஆளுகள்லாம் தப்பு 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 தான் சொல்றாங்கல்ல, எதுக்கு அடிக்கணும்?
இல்லை,
கீழே விழுந்துட்டானா தூக்கி தான் விடணும்.
ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியில் உள்ளவங்களும் ஓரளவு நேர்மையானவங்க இருக்கத்தானே செய்கிறாங்க.
அதான் அவங்க அந்த பெரியவங்க எல்லாம் இருக்காங்கல்ல.
ஆ.
ராம்நாட்டில பெரியவங்களாம் அந்த அவங்க ஆளுகள்லாம் பெரியவங்கெல்லாம் ரெண்டு அந்த இது எல்லா ஜாதி முக்குலத்தோர் மாதிரி அவங்களும் 3 ஜாதி இருக்காங்க. 3 ஜாதிக்காரங்க பெரிய ஆளுங்க இருக்காங்க. அவங்க சொல்றாங்கல்ல இந்த காலத்துல தவறுன்றாங்கல்ல, செய்யறது தவறுன்னு சொல்றாங்களா?
திருமாவளவன் பேசுனது தவறுங்கிறாங்களா?
அவங்க இனமே சொல்லுது.
ஆனால்
சாதியே இல்லைன்னு இப்ப தெருப்பறையில தான் சாதி பறை எடுத்துட்டாங்க. அப்புறம் சரி தெருப்பறைலாம் எடுத்தா அப்புறம் இந்த சாதியை மட்டும் ஒழிச்சிட்டு ஒன்னா எப்படி வர முடியும்? அண்ணன் தம்பியா தான் ஏற்றுக்கிடுமோ? மாமி மச்சின அவங்க ஏற்றுக்கிடுவாங்க.
இல்லை, சாதியில் தெருப்பேரு இல்லை அப்படின்னா இப்போ வந்து திருச்சி மாவட்டத்தில் ரெட்டிமாங்குடின்னு ஒரு ஊர் இருக்கு.
ஆ ஆமா, அங்கே நாயுடு பேர்,
ரெட்டி மாங்குடின்னா என்ன?
நாயுடு பேரை வச்சுருக்காங்க.
ரெட்டியார் பாளையம்னு இருக்கு.
ஆ
அப்போ இதெல்லாம் என்ன தமிழ்நாட்டில் இருக்கு?
ஆ அதை எடுக்க வேண்டியது தானே.
ஆ.
இப்போ நாயுடு பாலம் திறந்துருக்காங்களே, இப்போ நாயுடுக்கு மட்டும் எதுக்கு பாலம்? நாயுடுன்னு வேலை பார்த்தாரோ? முத்துராமலிங்க தேவரை இப்போ வைக்கிறதுக்கு மட்டும் இவங்களுக்கு வலிக்குதான்.
ம்.
ஏன்னா அவர் வெள்ளைக்காரங்கிட்ட அடி வாங்கி வெள்ளைக்காரன்ட்ட இது பண்ணி இப்போ கைரேகை சட்டத்தெல்லாம் நொறுக்கி எடுத்து இங்கேருந்து லண்டன் அந்த காலத்திலேயே உலகம் சுற்றி வாலிபனா வந்திருக்காரு கல்யாணம் முடிக்காம.
ஆமாம் ஆமாம்
அவர் போய் வங்கத்தை சிங்கத்து கூட போய் இது பண்ணி போராடி சுதந்திரத்துக்கு அந்த சுதந்திரம் வாங்கின வேலுநாச்சியார் சுதந்திரம் வாங்கின முத்துராமலிங்க தேவரெல்லாம் கண்ணு தெரியல. வெள்ளைக்காரங்க கூட சண்டை ஓட்டு சொத்து சுதந்திரம் இழந்து இப்போ எங்கேயாச்சும் அரண்மனை இருக்கா?
ஆமாம்.
ராமநாட்டில் ஒண்ணுதான் அரண்மனை இருக்கு. கோயிலெல்லாம் யாரு கட்டினா?
ம்.
கோயில்ல ஒரு ஒரு விசிகா தலைவர் சொல்லட்டுமே, நாங்க தான் எங்க ஜாதிக்காரங்க தான் கோயில் கட்டினாங்கன்னு சொல்லட்டுமே? நெஞ்ச நிமித்தி சொல்லணும். கோயில நான் எங்க தான் எங்க முன்னோர்கள் தான் கட்டினாங்க. இப்ப நம்ம சொல்லலாம், நம்ம முன்னோர்கள்
அவங்க தான் சொல்கிறாங்களே, தீபாவளி வந்து எவனும் கொண்டாட முடியாது, மதுரையில் எவனும் நடமாட முடியாது அப்படிங்கிறாங்க.
கொண்டாட மதுரையில சொல்றாப்புல எங்க தலைவன் சுதந்திரமா, உங்க தலைவர் சுதந்திரமா, எல்லாத்தான் சுதந்திரமா?
அது அப்படி பேசினவங்களை கூப்பிட்டு திருமாவளவன் வந்து அப்போ அப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு கண்டிச்சாருன்னா நல்லாயிருக்கும்.
கண்டிக்க யாருமே பிசிஆர் சட்டத்தை போட்டு எல்லா ஜாதிக்கும் பிசிஆர் சட்டத்தை போட்டு நொறுக்கி தள்ளுறாங்கப்பா. பிசிஆர் சட்டத்தை போட்டு அதைத்தான் அவங்க ஆளுகளுக்கு மட்டும்தான் வீரம் இருக்கா, மற்ற ஆளுகளுக்கு அதே பொண்ணை கூட்டிட்டு போறேன்னு கை தட்டுறாங்க. நீங்க பொண்ணை கூட்டிட்டு போனா அப்படி விட்டுருவாங்களா? ஏதோ ஒரு பயவுல தப்பு தப்பு தவறா போய் தேவர்னு சொல்லி தானே கூப்பிட்றேன், உன் ஜாதிக்காரன்னு சொல்லி கூட்டிட்டு போ, எவ பின்னாடி போவாளா?
ஏன் அவங்கவுங்க சாதியில் பொண்ணு இருக்கு கூட்டிகிட்டு போனது தானே, அடுத்த சாதியில் தான் கல்யாணம் பண்ணணும்னு என்ன?
அடுத்த சாதியத்தான் சொல்றாங்க. அடுத்த சாதியத்தேன், அடுத்த சாதி நான் தேவர்னு சொல்ல போய்தான் அந்த பண்ணாடிகை போகுது, நான் நாடாருன்னு சொல்ல போயிட்டேன், வன்னியர்னு சொல்ல போயிட்டேன் அந்த பண்ணாடிகை போகுது. பள்ளிக்கூடத்து காலேஜில் படிக்கிற பண்ணாடிகை கூட அப்படி போகுது.
ஆனா தயவு செய்து எல்லா மக்களும் சிந்திக்கணும், சிந்திச்சு ஓட்ட போடணும். இவங்க இப்படி PCR சட்டத்தை போட்டா ஆனா அது திமுகவுக்கு இது இது
ஆனால் 2026இல் முக்குலத்தோர் சமுதாய மக்கள் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட தான் தயாராக இருக்கீங்களோ?
முக்குலத்தோர் ஓட்டு மட்டும் இல்லையா, எல்லாருமே வெறுத்துட்டாங்க. ஆனா இவங்க திமுகவுக்கு ஓட்டு வேணும்னா இப்ப எடப்பாடியே வெறுத்துட்டாங்க முக்குளம், இப்ப வன்னியர்களே எடுத்துட்டாங்க, மற்ற ஜாதிக்காரவங்க எல்லாம் நாடாரு இந்த மாத்திரை
இப்போ எடப்பாடி பழனிசாமியை வந்து முக்குலத்தோர் சமுதாய மக்கள் வந்து வெறுத்துட்டாங்களா?
எடுத்துட்டாங்க, வெறுத்துட்டாங்க. சும்மா கூட்டத்தை காட்டினா காசு கொடுத்தா யார் வேணாலும் ஜெயிக்கலாம், கூட்டத்தை பார்த்து ஓட்டு வாங்க முடியுமா?
ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து ஆட்சிக்கு வர்றதுல தென் மாவட்டத்தில் உங்களுக்கு உடன்பாடு இல்லை.
உடன்பாடே இல்லை, தமிழ்நாடு உள்ள உடன்பாடு இல்லை, தென் மாவட்டம் மட்டும் கிடையாது, வடக்கே
ஏன் அவர் தான் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட விமான நிலையத்துக்கு பேர் வைக்கணுங்கிறாரு.
பேர் சொன்னா வச்சு வச்சு காமிக்கணும்ல.
ஆமாம், அவர் ஆட்சியில் இருக்கும்போது அவர் செஞ்சிருந்தாருன்னா நான் செஞ்சேன் பாருங்க, நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு கேட்கலாம் உரிமையா.
இதுமே இப்ப சும்மா வாய்ட்ட சொன்னாப்புல வாய்ட்ட சொன்னதெல்லாமா நடந்துருது.
ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறாரோ?
ஆமா, அப்பதான் ஓட்டு கிடைக்கும். ஏன் வன்னியருக்கு 10% 5% கொடுத்து ஓட்டு வாங்க ஏமாத்தி போட்டு இப்ப கோர்ட்ல போய் திமுக ஆட்சி வந்துட்டு நாங்க நிறைவேற்றோம்னு அவங்க போய் சொன்னாங்க.
ஆமாம், அதையும் சொல்லி ஏமாற்றி விட்டார்ல.
அது நடந்துச்சா?
அப்போ திமுக ஆட்சி வர்றதுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனால் திருமாவளவனால அது ஆபத்து இருக்குங்கிறீங்களா?
ஆபத்து ஆபத்து இருக்கு, ஆபத்து இருக்கு.
எந்த அடிப்படையில் அப்படி சொல்ல, எந்த அடிப்படையில் அப்படி சொல்றீங்க ஆபத்து இருக்கு?
விசிகாவால நம்ம தட்டி கேட்கணும்ல. ஒரு தலைவர் வந்து தப்பு பண்ணா கூட்டணி கட்சியில இருக்கிறவங்களும் தட்டி கேட்கணும்ல. இவர் முதலமைச்சர் எனக்கென்னு இருந்தாருன்னா தட்டி கொடுக்க வேண்டாமா? அப்படி பேசக்கூடாதுன்னு ஓட்டு வர நேரம், தேர்தல் வர நேரத்துல தட்டி கொடுக்க வேண்டாமா?
இப்போ எலெக்ஷன் நேரத்தில் இது வேற ஒரு கெட்ட பேரை உண்டாகி போயிட்டு இருக்காங்க.
அப்பா இல்ல அப்பான்னு சொல்றாருல, அப்பான்னு சொல்றதுக்கு பிள்ளைய தப்பு பண்ணா அப்பா கண்டிக்கணுமா வேண்டாமா? அப்பா ஏன் மௌனம் காக்குறாரு?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்பா எதுக்கு மௌனம்? இந்த அப்பாவுக்கு ஏன் ஒரு ஸ்டாலின் அப்பாவுக்கு எதுக்கு?
இல்லை, அது இப்போ அந்த ராஜீவ்காந்திங்கிற வழக்கறிஞரை அடித்தாங்க. அப்புறம் அந்த இடத்துல போய் திருமாவளவன் போய் இறங்கி நின்று போங்கடான்னு சொல்லி சத்தம் போட்டிருக்கணும். அந்த இடத்துல அதை செய்யலை.
இது ராஜீவ்காந்தி
ரெண்டாவது வந்து இன்னொரு கூட்டத்தில் வந்து பேசுகிறாரு. ஆமாம், முறைச்சான், அதனால் அடித்தாங்க, அடி சரியா விழுவலைங்கிறாரு.
அடிச்சான் விழுகலை. இன்னும் சாதியா இருந்தா கூட போட்டு அடிச்சிருப்போம் அப்படின்றாப்புல. அப்ப ஒரு மீட்டிங்ல ஒரு கூட்டத்துல பப்ளிக்ல இப்படி பேசி கைதட்டு வாங்கினா இது நல்லா ஒரு தலைவனுக்கு இது அழகா?
ஆனால் அதுக்கு அவங்களும் கை தட்டுறாங்களே நிறைய பேர். அப்போ ஆதரவு இருக்க தானே செய்யுது.
அதே ஆமா, ஒரு தலைவனுக்கு அழகா. அப்ப எல்லா மக்களுமே இப்ப முறைச்சாங்க முறைச்சாங்கன்னு இப்ப வண்டியில குறுக்க விழுகிறவங்களெல்லாம் முறைச்சாங்க முறைச்சாங்கன்ட்டு அடிச்சா அப்புறம் எவன் நாட்டுல இருப்பேன்? அவங்களா இருக்க வேண்டியதே, மற்றவங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போக வேண்டியதே. இது என்ன மக்கள் ஆட்சியா மன்னர் ஆட்சியா? மன்னர் ஆட்சியில கூட இப்படி கொடுமை இல்லையா?
அப்போ திமுக 2026 திருமாவளவனால திமுகவுக்கு வந்து ஓட்டு அதிகமாகுமா குறையுமா?
எல்லாருமே தான் ஓட்டு கம்மியாகும், ஓட்டு ஒரே ஓட்டு குறையும். எல்லா ஜாதியும் இந்த இப்ப ஒண்ணு, இப்ப வெள்ளாளர் சமுதாயம் எல்லாம் இந்த ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. நாடாரு, வெள்ளாளர், நாய்க்கரு, கோனாரு எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க இந்த PCR சட்டத்தால.
ஓஹோ.
PCR சட்டத்தால இப்ப பார்த்தேன், மதுரையில நேத்தா முந்தானாலும்
அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா PCR சட்டம் வேண்டாம், அவங்க வந்து பொது தொகுதியிலையும் போட்டியிடலாங்கிறீங்க.
பிசிஆர், ஆமா பிசிஆர் சட்டத்தை எடுத்துட்டு பொது தொகுதியில நின்றுட்டு பார்ப்போம். எதுக்கு தனி தொகுதி?
இல்லை, பொது தொகுதியில போட்டாதான் அவங்களுக்கு ஓட்டு கிடைக்காதே.
அவங்களுக்கு மட்டும் எது தகுதி? பொது தொகுதியில நின்றுதான் ஜெயிக்கணும். அப்ப எல்லாரும் ஒண்ணுன்னா இப்படி சாதி வெறியோட இருந்தா சாதி வெறி சாதி வெறின்னு முக்குளத்தை சொன்னாங்க. இப்ப சாதி வெறி யார் சாதி வெறியில படிக்கிறா?
இப்போ திருமாவளவன் வந்து இல்லை, நீங்க சொல்றது அவர், நீங்க இப்படி சொல்லக்கூடாதுக்கா.
திருப்பி அடின்னு சொல்றதுக்கு ஒரு தலைவனுக்கு அழகா
அவர் ஒரு மாநிலங்க ஒரு நாடாளுமன்ற எம்பி, அவரை போய் சாதி வெறின்னு சொல்றது வந்து ஏத்துக்க முடியுமா?
சாதி வெறி. அப்ப ஒரு தலைவர் எம்பியா இருந்து வந்து இறங்கணும். நான் இறங்க மாட்டேன், நான் வண்டியில எம்பி முதலமைச்சர் இறங்க மாட்டாப்ல, இதான் ஜெயலலிதா இறங்க மாட்டாப்லையா, இறங்கினாப்ல இல்ல இது என்ன அவங்க
இதெல்லாம் ஒரு காரணம் காட்டி அவங்க வந்து மத்திய அரசுகிட்ட வந்து இசட்டு பிரிவு எனக்கு பெரிய பாதுகாப்பு வேணும்னு கேட்கறதுக்கு இது ஒரு சாதகமா பயன்படுத்துறாங்களோ?
ஆமா, இவர் பெரிய இவரே எல்லா மக்களையும் அடிச்சு நொறுக்கம் சொல்லிக்கிட்டு பின்னாடி ரவுடிகளை கூட்டிக்கிட்டு அலைகிறாரு. இவருக்கு போய் இசட்டு பிரிவு மயிறு பிரிவு கொடுக்க வேண்டியது. ஆமா, இவரே இது போய் போய் மக்கள் தானே ஓட்டு போட்டு உங்களை எம்பி ஆக்குனாங்க, டெல்லிக்கு அனுப்புனாங்க. அந்த மக்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் இவருக்கு எதுக்கு பாதுகாப்பு?
ஆமா, இவர் ஒரு மாநிலங்களவை எம்பியா இருந்தா கூட பிரச்சனை இல்லை, இவர் மக்களால் ஓட்டு போட்டு தேர்வு செய்யப்பட்டவர்.
ஓட்டு ஒரு ஓட்டு மக்கள் தானே ஓட்டு போட்டாங்க.
ஆமா.
5 லட்சம் மக்கள் தானே, 5 லட்சம் மக்கள் தானே ஓட்டு போட்டாங்க. சிதம்பரம் மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், இதை நல்லா சொல்லணுமா. சிதம்பரம் மக்களுக்கு திருமாவளவனுக்கு இனிமே ஓட்டே போடக்கூடாதுமா.
இல்ல, அப்படி ஓட்டு போடக்கூடாதுன்னு நம்ம சொல்லக்கூடாது.
ஆமா, போடக்கூடாது. ஆமா, ஓட்டு சிந்திச்சு போடணும்.
மக்கள் வந்து
நமக்கு யாரு நல்லா இப்ப அடிக்கிறவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, நல்லவங்களுக்கு ஓட்டா ஓட்டு போடணும். நமக்கு உதவி செய்யறவங்களுக்கு நமக்கு உதவி செய்யத்தானே இவங்களை தேர்ந்தெடுத்தோம்.
ஆனா எனக்கு தெரிஞ்சுக்கா, உங்களுக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 60 வயசுக்கு மேல இருக்கும். திருமாவளவனுக்கு ஒரு 60 வயசு இருக்கும். அவருடைய வயசு அதிகமாக அதிகமாக பொறுமைத்தன்மை தானே ஒரு மனிதனுக்கு வேணும்.
60 வயசு ஆச்சு. அது பொறுமை இல்லை, ஒண்ணும் இல்லை, பொறுமை இல்லை, ஒண்ணும் இல்லை. அது எல்லாத்தையும் சொல்லி போட்டு சாதி வெறி சாதி வெறின்ட்டு எல்லாத்தையும் சொல்லி போட்டு
இல்லை, ஒரு எம்பியை வந்து அவன் முறைச்சதுனால அடிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து வேற யாருமே இது மாதிரி திமுகல கூட இது மாதிரி யாரும் பேசலக்கா.
பப்ளிக்கே சொல்லக்கூடாது.
திமுகல கூட
இது நான் வரைக்கும் எந்த கட்சியிலையும் இது நான் வரைக்கும் எல்லா கட்சியிலையும் எல்லா பிரச்சனையும் இருக்கத்தான் செய்யுது.
இப்போ ஒன்றும் இல்லை, ரோட்டில் போகிறான், திடீர்னு நான் உங்களை முறைக்கிறேன், என்னை திடீர்னு நீங்கள் அடிக்க முடியுமா?
யாராச்சும்
நீங்களும் வேணா முறைக்கலாம்,
யாரப்பா முறப்பா வம்புழுத்தா தானப்பா முறைப்பாங்க.
முறைச்சா அடிப்பான்.
இல்ல வம்புழுத்த இவன் வண்டியில இருந்து கீழே விழுகுறியா, அப்புறம் எப்படி இப்ப இது பண்ண முடியும்? அந்த வக்கீலு கீழே விழுகுறாப்புல.
இல்லை, இவர் திட்டமிட்டே அவரை திருமாவளவனை வம்புழுக்கணும்னே போனாரா? அது ஒரு சந்தேகமாக இருக்குங்கிறாங்களே.
அந்த ஆளுக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். இப்படி இப்படி இது பண்ணணும் நேரம் சரியில்லைன்னு இப்ப மக்கள்கிட்ட கெட்ட வருவாங்கிறோம்னு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
இப்போ திருமாவளவனுக்கு இதனால நான் கெட்ட பேருங்கிறீங்களா?
ஆமா, கெட்ட வருது. ஒரு எம்பி போய் கார்ல உட்காந்துக்கிட்டு அடிக்காதங்கன்னாலும் சொல்லணும்ல, அவங்க ஆளுங்க தானே அடிக்கிறது.
ஆமாம், அதை சொல்லியிருக்கணும். அவர் அவர் காருக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அடிக்காதன்னு சொல்கிறாரோ இல்லையோ,
அதை சொல்லணுமா சொல்ல வேண்டாமா?
இறங்கி இறங்கி விலகி விட்டுக்கணுமா?
இன்னொரு இறங்கி வந்து விளக்கி இருக்கணும். ஆனா இன்னொரு கூட்டத்துல வந்து அந்த முறைச்சா அதனால அடிச்சாங்க, அடி சரியா விழுவல. அதை முறைச்சா அடிச்சாங்கன்னு சொன்னா கூட அத்தோட போயிடும்.
முறைச்சா இதான் சொல்லுவான்,
அடி சரியா விழுவலன்னு சொல்றாரு பாருங்க, அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு.
சரியா விடுகலையா? நாலு தட்டு, நாலே நாலு தட்டா அவன் விரட்டி விரட்டி உள்ள போய் கோட்டுக்குள்ள போயுமே அடிக்கிறாங்க. பார் கவுன்சிலுக்குள்ள போய் அடிக்கிறாங்க. இந்த பார் கவுன்சில்ல இருந்து ஏன் எதுக்கு சாதி இது பண்றாங்கன்னு தெரியல. வக்கீல்னா எல்லாம் ஒண்ணு தானே, ஒரு ஜாதி தானே. வக்கீல் ஜாதி வந்து ஒரு ஜாதி தான். அங்க எதுக்கு இவங்க ஜாதி பாக்குறாங்க?
ஆமா, ஒரு ஜாதி தான்.
அங்க எதுக்கு இவங்க ஜாதி பாக்குறாங்க பார் கவுன்சில்காரங்க? அப்ப யாருக்கு பயப்படுறாங்கன்னு ஒண்ணும் தெரியல. இப்ப வக்கீலுக்கே பாதுகாப்பு இல்ல, வக்கீலுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்?
இப்போ வந்து மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? ஆமா.
வக்கீலுக்கே பாதுகாப்பு, கோர்ட்ல போட்டு நமக்கு வாதாடுற வக்கீலுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா நாட்டுல ஜனநாயகம் செத்து போச்சு.
ம்.
இது ஜனநாயக ஆட்சியா என்ன ஆட்சின்னு தெரியல. இது செத்து போச்சு.
இல்ல, நிச்சயமா இது வந்து நீங்க ஒரு பொதுமக்களா இருந்து சொல்றீங்க. திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம செய்தியோட.
வயித்தெரிச்சலா இருக்கு, வயித்தெரிச்சலா இருக்கு.
ம்.
அவங்க செத்து போயிட்டாப்பா. இவங்க இத்தனை பேர் அடிக்கும் போது செத்து போயிட்டா, செத்தவனுக்கு உசுரோட இருக்கும் போதுதான் ஒருத்தனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் இந்த கவர்மெண்ட்டும் போலீஸ்காரங்களும். போலீஸ்காரங்க நம்பன்றாங்க. அது என்ன இவங்க நண்பனாவா இருக்காங்க போலீஸ்காரங்க?
சரி பாப்போம்.
பொம்பளை மேல கேஸ் போடுறாங்க, பொம்பளைங்க மேல PCR, தென் மாவட்டத்துல பொம்பளைங்க மேல PCR போடுறாங்க.
நம்ம செய்தியோட
படிக்கணும் பசங்களுக்கு PCR போடுறாங்க. ஏன் இவங்க பிள்ளைகளுக்கு என்ன அராஜகம் ஆச்சு இது? இப்போ ஓட்டு வேணுமா?
அப்ப பிசிஆர் கேஸை வந்து எடுக்கணுங்கிறீங்க.
PCR சூப்பரா காலி பண்ணணும்.
பிசிஆர் கேஸை எடுக்கணும்.
கைரேகை, ஆமா, கைரேகை சட்டம் மாதிரி.
எல்லா சமுதாய மக்களும் எல்லா தொகுதியிலையும் போட்டியிட்டு பொது தொகுதியில போட்டிடலாங்கிறீங்க.
பொது தொகுதியில போட்டிட்டு வென்று வென்று வாங்க பாப்போம், ஓட்டு போட்டு வாங்கி ஓட்டை வாங்கி வாங்க. PCR எதுக்கு போடுறீங்க? PCR பிள்ளைங்க மேல படிக்கிற பிள்ளைகளாம் PCR போடுவாங்க. இந்த கவர்மெண்ட் என்ன நடக்குது? அப்போ ஓட்டு வேணுமா ஓட்டு வேண்டாமா?
சரி, ஓகே. நம்ம செய்தியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். நான் பேசிட்டு முடிக்கிறேன். அதாவது திருமாவளவன் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் மேதகவே தலைவர் பிரபாகரன், தேசிய தலைவர் பிரபாகரனை போய் சந்திச்ச ஒரு நல்ல மனிதராக நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல தேசிய தலைவர் பிரபாகரனுடைய புகைப்படத்தை அவருடைய பதாகையிலேருந்து எடுத்தாங்க. விடுதலை சிறுத்தைங்கிற ஒரு கட்சி புரட்சிகர கட்சின்னு எல்லாருமே நம்பணும். ஒரு காலகட்டத்தில் பிற சாதி பெண்களை இழுத்துக்கிட்டு ஓடுங்க, கல்யாணம் பண்ணிட்டு ஓடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சர்ச்சைக்கு உண்டான ஒரு விஷயத்துலலாம் சிக்கினாங்க.
இப்ப சொல்றாப்புல பரசாதி பொம்பளைய ஓடி ஓடி வாராங்களா?
ஆனால்
இவங்க ஆம்பளைகளுக்கு வீரம் இருக்கான், அதுல சக்தி இருக்கான்.
அதையெல்லாம் மாறி ஒரு நல்ல கட்சியா, நடுநிலை கட்சியா வரும்னு நம்பி தான் சிதம்பரம் மக்கள் வந்து திருமாவளவன் அவர்களுக்கு எம்பியா தேர்வு பண்ணாங்க.
அசிங்கமா பேசுறாப்புல. இப்படியா ஒரு தலைவன்.
ஆனால் அந்த ராஜீவ்காந்தி விஷயத்துல அவங்க முறைச்சாங்க, அதனால அடிச்சோம், அடி சரியா விழுகலை அப்படின்னு திருமாவளவன் பேசுனது தென் மாவட்ட மக்கள் மத்தியில பெரிய அளவுக்கு உங்களுடைய மனங்களை உங்களுடைய மனதை வந்து காயப்படுத்தி இருக்கு அப்படிங்கிறீங்க. 2026 எடப்பாடி ஆட்சி வேண்டாம், திமுக ஆட்சி தான் வேணும், திமுக நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வருவோம், ஆனால் திருமாவளவனால திமுக ஆட்சி இழக்குமோ அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா தமிழ்நாடு அரசு ஒரு பொதுமக்களுடைய கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களை எடுத்து கவனத்தில் கொண்டு திருமாவளவனை
பொதுமக்களாக நாங்க பொதுமக்களோட தமிழ்நாட்டு மக்களோட உணர்வுகளை, தமிழ்நாட்டு மக்களோட உணர்வுகளை
புரிந்து கொண்டு திருமாவளவனை கட்டுக்குள் கொண்டு வந்து சட்டம் ஒழுங்கு சரியா பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நம்ம
ஆமா, கூட்டணி ஆட்சியில ஒரு புள்ள தப்பு செஞ்சுச்சுன்னா அந்த அப்பா தான் கண்டிக்கணும். பெரிய பிள்ளையா இருந்தாலும் சின்ன பிள்ளையா இருந்தாலும் அப்பா தான் கண்டிக்கணும். இந்த அப்பாவுக்கு அறிவுரை நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஆனா அப்பாவுக்கு சொல்.
நம்ம சொல்ல வேண்டியதில்லை. முதலமைச்சர் வந்து கவனத்தில் எடுக்குது, திருமாவளவனை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போங்க்கா.
ஆமா, ஓட்டு வேணும்னா PCR சட்டத்தையும் எடுக்கணும்.
நன்றி, வணக்கங்க்கா. இங்கே எடுக்கணும், திருமாவளவன் பொது தொகுதியில் போட்டியிடலாம்.
ஓட்டு வேணும்னா வெளியே ஆமா பொது தொகுதியில போட்டியிடணும்.
ஆமாம்,
ஆனா மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற அரசாக மாறணும்.
மாறணும். நன்றி, வணக்கங்க்கா. நன்றி, வணக்கம், வணக்கம்.
ஆ நன்றி நன்றி நன்றி.